பேரழகி இவள். உன் 10 விரல்களும் பஞ்சின் மென்மையடி, பாராமல் நீ போனால் பாவி இவன் மனம் ஊமையடி. உன் முத்து மாலையால் உன்முகம் சிரிக்குதடி, முகில் கிழித்து முழு நிலவும் உன்முகம் பார்க்கத் துடிக்குதடி. பஞ்சின் நிறமுன் பற்களின் கூட்டமடி, பாவை நீ சிரித்து விட்டால் என் வாழ்வெல்லாம் சொர்க்கமடி. அந்நிய மொழியில் நீ கதைத்தால் ஆலய மணியின் ஓசையடி, என் அன்னையின் மொழியில் நீ கதைத்தால் என் ஆயுளும் கொஞ்சம் கூடுமடி. மங்கையுன் மனதில் இடம் பிடித்தால் தங்கச் சுரங்கமே என் தங்கை தானடி, வங்கக் கடலும் சங்கத்தமிழ் பாடுமடி. தலையணையின் சுகம் நமக்கு பஞ்சின் பெருமையடி, தலை வைத்து நான் உறங்க என் தாய் மடிபோல் உன் மேனியடி. தலையணையின் சுகம் நமக்கு பஞ்சின் பெருமையடி, தலை வைத்து நான் உறங்க என் தாய்மடி போல் உன் மேனியடி. காத்திருக்கும் நாட்களெல்லாம் ஊற்றெடுக்கும் மலையின் அருவியடி, காதலால் இணைந்து கொண்டால் கடல் நீரும் இனிக்குமடி. காத்திருக்கும் நாட்களெல்லாம் ஊற்றெடுக்கும் மலையின் அருவியடி, காதலால் இணைந்து கொண்டால் கடல் நீரும் இனிக்குமடி.